Harry Potter and the Half Blood Prince chapter 23 part 2 Horcruxes. அவனுக்கு இம்மார்டாலிட்டியில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவன் ஃபிலாசபர் ஸ்டோனை கண்டுபிடிச்சிருக்கலாம்ல சார், இல்லைன்னா அதை திருடிருக்கலாம்ல அப்படின்னு ஹாரி கேட்பானா. 5 வருஷத்துக்கு முன்னாடி அவன் அதை தானே ஹாரி ட்ரை பண்ணான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வார். அண்டு லார்ட் வால்டமோட்டுக்கு ஹார்க்ரக்ஸ் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ஃபிலாசபர் ஸ்டோன் மேலே இல்லாததுக்கு நிறைய ரீசன் இருக்குது ஹாரி. ஃபிலாசபர் ஸ்டோன் நம்மளோட வாழ்நாளை எக்ஸ்டெண்ட் பண்ணும். ஸோ அதுக்கு நம்ம அதை ரெகுலராக குடிச்சிட்டே இருக்கணும். நம்ம வாழ்நாள் முழுக்க அதை குடிச்சிட்டே இருக்கணும். அதை குடிச்சிட்டே இருந்தால் மட்டும்தான் சிரஞ்சீவியாக வாழ முடியும். ஸோ வால்டமோட் மொத்தமாக அந்த எலிக்சர் மேலே டிபெண்ட் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் அந்த ஃபிலாசபர் ஸ்டோன்லேருந்து எடுக்கிற அந்த எலிக்சர் தீந்து போயிடுச்சுனாவோ, இல்லைனா கண்டாமினேட் ஆயிடுச்சுனாவோ, இல்லைனா அந்த ஸ்டோனே திருடப்பட்டுருச்சுனாவோ அவனும் மித்த எல்லா மனுஷங்க மாதிரியும் செத்துருவான். நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல ஹாரி, வால்டமோட்டுக்கு தனியாக ஆப்ரேட் பண்ண தான் பிடிக்கும். ஸோ அவனுக்கு அந்த ஃபிலாசபர் ஸ்டோன் மேலே மட்டும் டிபெண்ட் பண்ணியிருக்கவும் சுத்தமாக பிடிக்கல. அஃப்கோர்ஸ் அவன் அதை குடிக்க ட்ரை பண்ணான். அவனோட பாடியை ரீகெயின் பண்ணிடணுன்றதுக்காக அவன் அதை குடிக்க ட்ரை பண்ணான். அவன் அதை குடிக்கலைனாலும் அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது. ஜஸ்ட் அவனோட பாடியை ரீகெயின் பண்ணணுன்றதுக்காக மட்டும்தான் அவன் அதை குடிக்கணும்னு நினச்சிருக்கான். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷன், அதாவது நீ எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த மெமரி ரொம்ப ரொம்ப க்ரூஷியலானது. லார்ட் வால்டமோட்டை மொத்தமாக அழிக்கிறதுக்கு இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்காத இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடச்சிருக்கு. அவன் சொன்னதை கேட்டல ஹாரி, 7 தடவை ஆன்மாவை பிரிக்கலாமான்னு கேட்டான். அது நம்மளை இன்னும் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக ஆக்குமான்னு தான் அவன் கேட்டான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போ அவன் 7 ஹார்க்ரக்ஸ் பண்ணியிருக்கானா அப்படின்னு ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்பான். அங்கே அந்த போர்ட்ரேட்ஸில் இருப்பாங்க டம்பிள்டோரோட ஆஃபீஸில், அவங்களும் இப்போ ரொம்ப எல்லாருமே பயந்து போய் ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஒரு ரொம்ப ஷாக் ஆகி லைட்டாக கத்திட்டு இருப்பாங்க. பட் அது இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம்ல சார், மறைச்சி வைக்கப்பட்டிருக்கலாம், புதைக்கப்பட்டிருக்கலாம், இல்லைனா இன்விசிபிளாக இருக்கலாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்றத நீ இவ்வளோ பெருசாக வச்சு பார்க்குறதுக்கே நான் ஃபஸ்ட்டு உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் காமாக சொல்வார். பட் ஃபர்ஸ்ட்லி ஹாரி, அது 7 ஹார்க்ரக்ஸ் இல்லை, 6 தான். அவனோட 7வது பார்ட் ஆஃப் சோல் அவனுக்குள்ளேயே தான் இருக்குது. இப்போ அவன் ரீஜென்ரேட் ஆகி இருக்கான்ல, அந்த பாடிக்குள்ளே தான் இருக்குது. இவ்வளோ நாள் அவன் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்தது அதனால தான். அவனோட அழிஞ்சு போன பாடியில் தான் அவனோட ஆன்மா இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்ன இவ்வளோ நாளாக அவன் உடம்பே இல்லாமல் இருந்தான், இப்போ அவனோட பாடி ரீஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ அந்த சோல் இப்போ அந்த ரீஜென்ரேட் ஆன பாடிக்குள்ளே இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வால்டமோட்டுக்கு வந்து உடம்பே இல்லாமல் தானே இருந்தான். ஹாரியை கொலை பண்ண போகும்போது அவன் மொத்தமாக அழிஞ்சிட்டான் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் இல்லை, அவன் தூர்தேசத்தில் போய் யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்தான். ப்ரொஃபஸர் குரில் அவனோட கண்ணில் பட்ட உடனே ப்ரொஃபஸர் குரிலோட உடம்ப அவன் ஷேர் பண்ணிக்கிட்டான். அவரோட தலைக்கு பின்னாடி தானே அவன் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். ஏன்னா அவனுக்கு உடம்பே இல்லை, அவனோட ஆன்மா மட்டும்தான். வால்டோமோட்டுன்ற ஒருத்தவனோட உடம்பு இருந்துச்சுல, அதுக்குள்ளே அவனோட ஒரு ஆன்மா இருந்துட்டு தான் இருந்துச்சு.
அதை அழிக்க முடியாது. ஏன்னா அவனோட 6 ஆன்மா அவனோட உடம்புக்கு வெளியில் வேற ஒரு ஆப்ஜெக்டில் இருந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் அவன் உடம்புக்குள்ளே இருந்த ஆன்மாவை நம்மளால் அழிக்க முடியாது. அதனால தான் அவன் யார் கண்ணுக்கும் தெரியாமல் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். ஒரு கோஸ்ட்டும் இல்லாமல், எதுவுமே இல்லாமல், ஒரு சோலும் இல்லாமல், அந்த மாதிரி இன்கம்ப்ளீட் சோலாக அவன் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான். குருளை பார்த்த உடனே அவரோட உடம்ப அவன் எடுத்துக்கிட்டான், ஷேர் பண்ணிக்கிட்டான். தென் Goblet of ஃபயரில் அவனோட உடம்பை அவன் ரீஜென்ரேட் பண்ண அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதை தான் இப்போ டம்பிள்டோர் சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ அதனால தான் அவன் இவ்வளோ நாளாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தான் அப்படின்னு. அந்த 7th piece of soul வால்டமோட்டோட உடம்புக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ அவனை மொத்தமாக கடைசியாக அழிக்கணும்னா நம்ம வால்டமோட்டை தான் கடைசியாக அட்டாக் பண்ணணும். Which means அவனோட பாடிக்குள்ளே இருக்கிற அவனோட சோலை நம்ம அட்டாக் பண்ணணும். அதாவது வால்டமோட் உருவமாக அவன் நடந்து வந்துட்டுருக்கான்ல, பேசிகிட்டு இருக்கான்ல, அவனை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் அந்த 6 ஹார்க்ரக்ஸ் அப்படின்னு ஹாரி இப்போ டெஸ்பரேட் ஆகி கேட்பான். அதை நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு அவன் கேட்பான். நீ உன்னை மறந்துட்டுருக்க ஹாரி, நீ அதில் ஏற்கனவே ஒரு ஹார்க்ரக்ஸை டெஸ்ட்ராய் பண்ணிட்ட, அண்டு நானும் ஒரு இதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். நீங்கள் டெஸ்ட்ராய் பண்ணிட்டீங்களா அப்படின்னு ஹாரி ஈகராக கேட்பான். ஆமாம் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அவரோட இப்போ அழுகி போய் அப்படியே எரிஞ்சு போயிருந்த மாதிரி இருந்துச்சுல கை, அதை தூக்கி ஹாரி கிட்ட காமிப்பார். அந்த மோதிரம் ஹாரி, மார்வலோட மோதிரம், அதில் அவன் மோசமான சாபத்தை போட்டு வச்சுருந்தான். அன்னைக்கு மட்டும் நான் சுதாரிச்சுட்டு சீக்கிரமாக ஹாக்வர்ட்ஸ்க்கு வரலேனா, அன்னைக்கு மட்டும் ப்ரொஃபஸர் ஸ்னேப் அவரோட ஸ்கில்லை எனக்கு யூஸ் பண்ணலேனா, இந்த கதையை நான் சொல்கிறதுக்கு கூட இப்போ உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். நான் அந்த அளவுக்கு அடிபட்டு தான் நான் இங்கே வந்தேன். பட் வால்டமோட்டோட ஆன்மாவை அழிக்கிறதுக்கு என்னோட கை, ஒரு கை இப்படி ஆனதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எனிவே அந்த ரிங் இப்போது இல்லை, அந்த ஹார்க்ரக்ஸ் அழிஞ்சிருச்சு. பட் அதை நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். வெல், உனக்கே தெரியும்ல ஹாரி, நான் பல வருஷமாக வால்டமோட்டோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி தான் தேடிக்கிட்டே இருந்தேன். எல்லா இடத்துக்கும் போயிட்டுருந்தேன். நீ ஏன் அதை பார்த்துருப்ப? அவன் எந்தெந்த இடத்துக்குலாம் ஒன்ஸ் போயிருந்தானோ அந்தந்த இடத்துக்குலாம் நானும் போய் பார்த்தேன். அப்போதான் கான்ஸோட வீட்டில் இந்த ரிங்கை நான் பார்த்தேன். மோசமான நிலையில இருந்த அந்த வீட்டில் இந்த மோதிரத்தை மறைச்சி வச்சுருந்தாங்க. இந்த மோதிரத்தில் அவனோட ஆன்மாவை அவன் கரெக்டாக சீல் பண்ணி வச்சக்கப்புறம் அவன் அந்த ரிங்கை கையில் போட்டுக்கல, அவன் அதை மறைச்சி வச்சுருந்தான் யாருக்கும் தெரியாமல். நிறையா பவர்ஃபுல்லான மந்திரங்கள்லாம் போட்டு அதை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருந்தான். அவனோட மூதாதையர்கள் ஒன்ஸ் எந்த வீட்டில் வாழ்ந்துட்டு வந்தாங்களோ அந்த இடத்துல அவன் அதை மறைச்சி வச்சுருந்தான். பட் நான் அந்த இடத்துக்கு போய் பார்ப்பேன்னு அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டான். எனிவே நம்ம இப்போது சந்தோஷப்படுறதுக்கெலாம் டைம் இல்லை. நீ அவனோட டைரி அழிச்சிட்ட, நான் அவனோட ரிங் அழிச்சிட்டேன். பட் அழிக்கிறதுக்கு இன்னும் அவனோட 4 ஹார்க்ரக்ஸ் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர்ஸ் பேசிகிட்டு இருப்பாரா?
அண்ட் அது எதுவாக வேணாலும் இருக்கலாம்ல சார், ஒரு பழைய டின் கேனாக இருக்கலாம், இல்லைனா எனக்கு தெரியல ஒரு எம்டி போர்ஷன் பாட்டிலாக இருக்கலாம் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. நீ போர்ட்கீஸை பற்றி பேசிகிட்டு இருக்க ஹாரி, யோசிச்சுட்ருக்க, அதுக்கு தான் அந்த மாதிரி ஆர்டினரியான ஆப்ஜெக்ட்ஸை யூஸ் பண்ணுவாங்க. பட் லார்ட் வால்டமோர்ட் ஒரு யூஸ் பண்ணப்பட்ட டின் கேனையும் பழைய போர்ஷன் பாட்டிலையுமா அவனோட ப்ரிஷியஸான சோலை கார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவான். நீ ஒரு விஷயத்த மறந்துட்டுருக்க ஹாரி, நான் உன்கிட்ட இது வரைக்கும் காமிச்ச விஷயத்த. லார்ட் வால்டமோர்ட்டுக்கு ட்ராஃபீஸை கலெக்ட் பண்ண பிடிக்கும். அண்ட் ட்ராஃபீஸாக அவன் ப்ரிஃபர் பண்ண ஆப்ஜெக்ட்ஸ்லாம் பவர்ஃபுல்லான மேஜிக்கல் ஹிஸ்ட்ரி உடையது. அவனுக்குன்னு இருந்த தற்பெருமை அண்ட் அவன் தான் எல்லாத்துலேயுமே சுப்பீரியர்னு அவன் நம்பிட்டு இருந்தது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவனோட ஆன்மாவை பாதுகாக்க அவன் ஒர்த்தியான ஆப்ஜெக்ட்ஸை மட்டும்தான் சூஸ் பண்ணியிருப்பான். அவனை பெருமைப்படுத்துகிற வித மாதிரி அவன் தான் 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 எல்லாம் அவன் நினச்சிட்ருக்கான்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸை மட்டும்தான் அவன் சூஸ் பண்ணியிருப்பான். ஆனால் அந்த டைரி அவ்வளோ ஸ்பெஷல் இல்லைல்ல சார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. நீயே என்கிட்ட இதை சொல்லியிருக்கேல ஹாரி, அந்த டைரினால தான் அவன் ஒரு ஸ்லிதரினோட வாரிசுன்னு தெரிய வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனதுன்னு தான் வால்டமோர்ட் நினச்சிருப்பான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அப்போது மித்த ஹார்க்ரக்ஸ்லாம் சார் வேறு என்னவாலாம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு ஹாரி கேட்பான். என்னால் கெஸ் மட்டும்தான் ஹாரி பண்ண முடியும். கண்டிப்பாக கிராண்டியராக இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸை தான் அவன் ப்ரிஃபர் பண்ணியிருப்பான். ஸோ அவனை சுற்றி ஏதாச்சும் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபேக்ட்ஸ் காணாமல் போயிருக்கான்னு எவிடன்ஸ்க்காக நான் தேடினேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. அந்த லாக்கெட் அப்படின்னு ஹாரி இப்போ சத்தமாக சொல்லுவான். ஹஃபில் பஃபோட கப்பு அப்படின்னு கத்துவான். கரெக்டாக சொன்ன அப்படின்னு டம்பிள்டோர் ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். கண்டிப்பாக அதுதான் மூணாவது நாலாவது ஹார்க்ரக்ஸாக இருக்கும்னு நான் என்னோட மோதிரத்தை வச்சு பெட்டு கட்ட தயாராக இருக்கேன். ஆனால் அஞ்சாவது ஆறாவது என்னன்னு அசியூம் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அவன் ஹஃபில் பஃப் அண்ட் ஸ்லிதரினுக்கு சொந்தமான பொருளை எப்படியோ செக்யூர் பண்ணிட்டான். ஸோ மிச்சம் இருக்கிறது கிரிஃபண்டோர் அண்டு ரேவன்க்ளா. 4 ஃபவுண்டர்ஸ் கிட்ட இருந்தும் 4 ஆப்ஜெக்ட்ஸ். ஆனால் எனக்கு இதுக்கு தான் பதிலே இல்லை. ரேவன்க்ளாக்கு சொந்தமான ஏதாச்சும் பொருளை அவன் எடுத்தானா செக்யூர் பண்ணானான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றில் மட்டும் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், கிரிஃபண்டோருக்கு சொந்தமான பொருள் ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் திரும்ப இதை சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு டைரி, அதை அழிச்சிட்டாங்க. செகண்டு அந்த ரிங்கு, மார்வலோ காண்ட் அவரோட கையில் போட்டிருந்த அந்த கருப்பு கல் பதிச்ச ரிங்கு, வால்டமோட்டோட தாத்தா, வால்டமோட்டோட அம்மாவோட அப்பா அவர் கையில் போட்டிருந்த அந்த ரிங்கு, அதை டம்பிள்டோர் அழிச்சிட்டாரு. இப்போ மிச்சம் இவங்க என்ன கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க, சலசார் ஸ்லிதரினுக்கு சொந்தமான அந்த லாக்கெட், அந்த டாலர் மாதிரி போட்டு ஒரு செயின் இருக்கும்ல, அதில் கூட பாம்பு வந்து கார்வ் பண்ணியிருப்பாங்க அந்த ஸ்டோனில். ஸோ அந்த செயினை தான் இவங்க கெஸ் பண்ணியிருக்காங்க. அது வால்டமோட்டோட அம்மா மெரோப்பி காண்ட் அவங்க கழுத்தில் போட்டிருப்பாங்க. காசு இல்லைன்னு போர்ஜின் அண்ட் பூர்க்ஸ் கடையில் குறைஞ்ச காசுக்கு விற்றுருப்பாங்க. ஏமாற்றி அவங்க கிட்டேருந்து அவங்க அதை வாங்கியிருப்பாங்க.
அதை யார் எடுத்து வாங்கியிருப்பா? ஹெல்கா ஹஃபில்பஃபோட சந்ததியினரான ஹெப்சிபா ஸ்மித்து அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த வால்டமோர்ட் இருக்கான்ல டாம் ரிடில் அந்த லாக்கெட்டையும் செக்யூர் பண்ணியிருப்பான். அப்புறம் அவங்க எடுத்து காமிப்பாங்களே, என்னோட மூதாதையர் வந்து ஹெல்கா ஹஃபில்பஃப் அவங்களோட அந்த கப்பு, ஹஃபில்பஃபோட கப்பு வந்து என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு எடுத்து அதை டாம் ரிடில் கிட்ட காமிச்சிருப்பாங்க. அவங்கள அவன் போட்டு தள்ளிட்டு அந்த ரெண்டு இதையுமே செக்யூர் பண்ணிடுவான். ஸோ இது வரைக்கும் இவங்க இந்த 4 இதை கெஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அஞ்சாவது ஆறாவதாக டம்பிள்டோர் என்ன இருக்குன்னு சொல்கிறாருன்னா, இவன் வந்து கரெக்டாக இப்போ ஸ்லிதரின் ஹாக்வர்ட்ஸோட ஃபவுண்டரான ஸ்லிதரின் அண்ட் ஹஃபில்பஃபோட அவங்களுக்கு சொந்தமான பொருளை வந்து இவன் செக்யூர் பண்ணியிருக்கான். அப்போது கண்டிப்பாக மிச்ச 2 ஃபவுண்டர்ஸோட பொருளை தான் அவன் யூஸ் பண்ணியிருப்பான் ஹார்க்ரக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிகிட்ருக்காரு. Which means ராவன்க்ளாவோட எதை வந்து அவன் செக்யூர் பண்ணான்னு எனக்கு தெரியல. ஆனால் கிரிஃபண்டோரோட அந்த வால் உங்களுக்கு தெரியும், அதை நம்ம செகண்ட் சாப்டர்லேயே பார்த்துருப்போம். அதுதான் ஹாரிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அந்த பெசிலிக்ஸ் கூட நடந்த சண்டையில். ஸோ அந்த வால் வந்து சேஃபாக தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இது வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நல்லா கிளியர் ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். டம்பிள்டோர் அதை சொல்லிவிட்டு அவரோட அந்த செவர் இருக்கும்ல, அவரோட ஆஃபீஸ் ரூம் செவர், அதை பார்த்து அவரோட கையை தூக்கி காமிப்பாரா. பார்த்தா அங்கே ஒரு கிளாஸ் கேஸ்க்குள்ளே ரூபி கற்கள்னால என்க்ரஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ஸ்வாட் அங்கே அழகாக அப்படியே சாஞ்சிருக்கும். Which means கிரிஃபண்டோரோட அந்த வால், அந்த ஸ்வாட் வந்து அங்கே அவரோட ஆஃபீஸில் தான் பாதுகாப்பாக இருக்குது. அப்போ அவன் அதுக்காக தான் ஹாக்வர்ட்ஸ்க்கு திரும்ப வரணும்னு நினச்சிருக்கானா சார்? இங்கே வந்து ஃபவுண்டர்ஸோட ஏதாவது ஒரு பொருள் இங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படின்னு ஹாரி கேட்பானா. நானும் அப்படி தான் ஹாரி நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கு நான் விடலை. ஸோ அவனாலையும் இந்த ஸ்கூலில் எதையும் தேட முடியல, அவன் இங்கேருந்து போயிட்டான். 4 ஃபவுண்டர்ஸ்க்கு சொந்தமான பொருட்களை அவனால் கலெக்ட் பண்ண முடியாமல் அவன் இங்கேருந்து போயிட்டான். அவன்கிட்ட கண்டிப்பாக அவங்களோட 2 இது இருக்குது. மேபி அவன் 3வது இதையும் கண்டுபிடிச்சிருப்பான். இது வரைக்கும் நம்மளால் இதை மட்டும் தான் கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருப்பாரா. ஈவன் அவன் ராவன்க்ளாவோடதையோ இல்லைனா கிரிஃபண்டோரோடதையோ அவன் கண்டுபிடிச்சிருந்தானா, அப்போது 6வது ஹார்க்ரக்ஸ் அப்படின்னு ஹாரி அவனோட விரலை விட்டு கவுண்ட் பண்ணிகிட்டே கேட்டுட்ருப்பான். ஒருவேளை அவன் ரெண்டுத்தையுமே கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு அவன் கேட்பானா. எனக்கு அப்படி தோணலை ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் 6th ஹார்க்ரக்ஸாக உன்னை நினச்சி வச்சுருக்கேன், ஆனால் அதை நான் இப்போ உன்கிட்ட சொன்னேன்னா நீ என்னை எப்படி நினப்பேன்னு எனக்கு தெரியல. அவன் கூடவே இருக்குல்ல அந்த பாம்பு நாகினி, எனக்கு அது மேலே தான் ஒரு சந்தேகம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அந்த பாம்பா அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பான். அனிமல்ஸ் எல்லாமா ஹார்க்ரக்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு அவன் கேட்பானா.
உண்மையை சொல்லணுன்னா அதை நான் அட்வைஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நினச்சிப்பாரு, உன்னோட ஆத்மாவை தனக்குத்தானே யோசிக்கிற ஒரு பொருளுக்குள்ளே வைக்கிறது எவ்வளோ ரிஸ்கியான பிஸ்னஸ். பட் என்னோட கேல்குலேஷன்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா அவன் உன்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணும்போது அவன்கிட்ட ஒரு ஹார்க்ரக்ஸ் இல்லை. ஐ மீன் அவனோட கோல் 6 தானே, அதில் ஒன்று ஷார்ட்டாக தான் இருந்திருக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவன் ஒவ்வொரு ஹார்க்ரக்ஸையும் ரெடி பண்ணுறதுக்கு பர்டிகுலர்லி சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கிற ஏதாச்சும் கொலையாக தான் பண்ணணும்னு அவன் ரிசர்வ் பண்ணி தான் வச்சுருந்துருக்கான். உன்னை அவன் கொன்னுட்டானா அந்த ப்ராஃபஸியில் சொல்லப்பட்ட அவனுக்கான ஆபத்தையும் டெஸ்ட்ராய் பண்ண மாதிரி ஆயிரும். Which means அவனை யாருனாலையும் அழிக்க முடியாதவனாக அவன் மாறிடுவான்னு அவன் நம்பியிருக்கான். அதனால தான் உன்னை கொலை பண்ணிட்டு ஃபைனலாக இருக்கிற ஹார்க்ரக்ஸ்க்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு அவன் நினச்சிருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் திரும்பவும் இதை நான் சொல்லிக்கிறேன், ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். டம்பிள்டோர் என்ன சொல்லிகிட்ருக்காரு, ஐ மீன் அவர் கெஸ் பண்ணியிருக்கிறது என்னென்னா, மொத்தம் அவன் 7 ஹார்க்ரக்ஸ் ரெடி பண்ண யோசிச்சிருக்கான். அதில் இது இதெல்லாம் இருக்கும். கடைசியில் வந்து நாகினி வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் அவனோட இன்னொன்று ஒரு சோல், 7வது சோல் வந்து அவனோட உடம்புக்குள்ளே, வால்டமோட்டோட உடம்புக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தானே அவர் சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் அதை திரும்ப திரும்ப இதெல்லாம் என்னோட கெஸ், இது இப்படி இருக்கும் நான் நினைக்க மட்டும் தான் செய்கிறேன், இது இப்படி தான் இருக்கும்னு அவர் ஆணித்தரமாக அடிச்சுலாம் சொல்லலை. ஸோ அதையும் நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நமக்கே தெரியும் அவன் உன்னை கொலை பண்ணுறதுல ஃபெயில் ஆகிட்டான். பட் பல வருஷம் கழித்து அந்த வயசான மகளை கொன்னுட்டு அந்த கொலையை வச்சு நாகினியை ஒரு ஹார்க்ரக்ஸாக மாற்றிருக்கான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். யார் அந்த வயசான மகள்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Goblet of ஃபயரோட ஸ்டார்டிங்கில் ஃப்ரேன் பேர்ஸாக அவர் பேர் டக்குன்னு வரமாட்டேது எனக்கு. லிட்டில் ஹேங்கிள்டன் வில்லேஜில் இருக்கிற அந்த மேன்ஷனோட தோட்டக்காரராக இருப்பார்ல, ஆர்மியில் சர்வ் பண்ணிட்டு வந்திருப்பார், வேர்ல்டு வாரில் சர்வ் பண்ணிட்டு வந்திருப்பார். அவரை வால்டமோட் தானே கொன்றிருப்பான் அந்த தோட்டக்காரரை. ஃப்ராங்க் பயர்ஸ் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அவர் அந்த கொலையை யூஸ் பண்ணி தான் நாகினியை வந்து அவன் ஹார்க்ரக்ஸாக மாற்றிருப்பான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிகிட்ருக்காரு. வால்டமோட்டுக்கு நாகினியை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் அவன் அதை க்ளோஸாகவே அவன் பக்கத்துலேயே தான் வச்சுருக்கான். அண்ட் அதை பயங்கரமாக கண்ட்ரோலும் பண்ணுறான். அஃப்கோர்ஸ் அவனுக்கு பார்சல் மவுத் தெரியும்ல அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிகிட்ருப்பாரு. ஸோ அந்த டைரி இப்போ போயிடுச்சு, அந்த ரிங்கு போயிடுச்சு, இப்போது அந்த கப்பும் அந்த லாக்கெட்டும் இருக்குது, அந்த பாம்பும் இருக்குது. அப்போது மிச்சம் இருக்கிற அந்த ஒரு ஹார்க்ரக்ஸ் ரேவன் கிளாக்கோ கிரிஃபண்டோருக்கோ சொந்தமாக இருக்கிற ஏதாச்சும் ஒரு பொருளாக தான் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. அப்படியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஸோ ஸ்டில் நீங்கள் அதை தேடிட்டு தான் இருக்கீங்களா சார்? அதனால தான் அடிக்கடி ஸ்கூல்லேருந்து நீங்கள் கிளம்பி எங்கேயாவது போகிறீங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. கரெக்டாக சொன்னா அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் பல வருஷமாக அதை தான் தேடிட்டுருக்கேன், மிச்சம் இருக்கிற அந்த ஒன்றையும் கண்டுபிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லாக நிறையா சயின்ஸ் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார்.
அண்டு நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்படின்னு ஹாரி வேகமாக கேட்பான். நானும் உங்கள் கூட வரேன் சார், நான் வந்து அதை அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். டம்பிள்டோர் ஹாரி அப்படியே உத்து பார்ப்பாரு. Okay Harry, I think so அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு 2 செகண்ட்ஸ் கழித்து சொல்லுவாரா. நான் வரலாமா அப்படின்னு ஹாரி இப்போ ரொம்ப ஷாக் ஆகி கேட்பான். ஆமாம் ஹாரி வரலாம் அப்படின்னு டம்பிள்டோர் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டே சொல்லுவார். நீ அதுக்கு எல்லா ரைட்ஸையும் ஏர்ன் பண்ணியிருக்க அப்படின்னு அவர் சொல்லுவார். ஹாரிக்கு அவனோட இதயமே இப்போ லிஃப்ட் ஆன மாதிரி இருக்கும். ஃபார் the first time இது ரொம்ப ஆபத்தானது, நீலாம் வரக்கூடாது, நீ ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படி இப்படின்னு கேட்காம இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டது ஹாரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் டம்பிள்டோரோட இந்த டெசிஷன் அந்த போர்ட்ரேட்ஸில் இருந்த பழைய ஹெட்மாஸ்டர் அண்ட் ஹெட்மிஸ்ட்ரஸ்க்குலாம் பிடிக்கல போல். அவங்க நோன்ற மாதிரி அப்போஸ் பண்ணுற மாதிரி குசு குசுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஃபினியஸ் நிகலஸ் நக்கலாக சிரிக்கிறதையும் ஹாரி பார்ப்பான். அவன் அந்த போர்ட்ரேட்ஸில் இருக்கிறவங்கள இக்னோர் பண்ணிவிட்டு, ஹார்க்ரக்ஸை நம்ம அழிச்சோம்னா அது வால்டமோட்டுக்கு தெரியுமா சார், அவனால் அதை ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பான். A very interesting question Harry, but அவனால் அதை பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வால்டமோட் இப்போ ரொம்ப ஈவிலில் இம்மர்ஸ் ஆகி போய் இருக்கான். அவனோட க்ரூஷியலான பார்ட்ஸ்லாம் அவன்கிட்ட இருந்து ரொம்ப டிட்டாச் ஆகி எப்போயோ போயிடுச்சு. ஸோ அவனால் நம்மளை மாதிரி ஃபீல் பண்ண முடியுமா என்னன்னு எனக்கு தெரியலை. பட் அவன் சாவை நெருங்கும் போது அவன் எதை எதெல்லாம் இழந்திருக்கான்னு அவனுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் அந்த டைரி அழிஞ்சு போன விஷயம் லூஷியஸ் மால்ஃபாயை ஃபோர்ஸ் பண்ணி அவர் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுக்கு தெரியவே தெரியாது. அந்த டைரி அழிக்கப்பட்டு அதோட பவர்லாம் கம்ப்ளீட்டாக போயிருச்சுன்ற விஷயம் வால்டமோட்டுக்கு தெரிஞ்சக்கப்புறம் அவன் பயங்கரமாக கோவப்பட்டிருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் லூஷியஸ் மால்ஃபாய் தான் அந்த டைரியை ஹாக்வர்ட்ஸ்குள்ளே எப்படியாவது ஸ்மகிள் பண்ணி விட்டுறணும்னு வால்டமோட் டிசைட் பண்ணியிருப்பான், அவன் தான் சொல்லியிருப்பான் நான் நினச்சேன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஸ்மகிள் பண்ணி விட்டுருவானா, யாருக்குமே தெரியாமல் எப்படியாவது ஹாக்வர்ட்ஸ்குள்ளே இந்த டைரி அனுப்பிச்சி வைக்கிறது, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையாவது கொடுத்துட்றது. ஸோ அந்த மாதிரி ஹாரி கேட்பானா. ஆமாம் ஹாரி, அவன் தான் பண்ணான், ஆனால் பல வருஷத்துக்கு முன்னாடி. இன்னும் பல ஹார்க்ரக்ஸை அவனால் பண்ண முடியும்னு அவனுக்கு தெரிஞ்சக்கப்புறம். பட் ஸ்டில் வால்டமோட்டோட ஆர்டருக்காக லூஷியஸ் வெயிட் பண்ணுவான்னு தான் வால்டமோட் நினச்சிருக்கான். பட் லூஷியஸ்க்கு எந்த ஆர்டரும் வரல. ஏன்னா வால்டமோட் லூஷியஸ் கிட்ட அந்த டைரியை கொடுத்த கொஞ்ச நாள்லேயே வால்டமோட் மறைஞ்சு போயிட்டான். உன்னை கொலை பண்ண வந்து அவன் அழிஞ்சு போய் மறைஞ்சு போனது. லூஷியஸ் கண்டிப்பாக அந்த ஹார்க்ரக்ஸை கேர்ஃபுல்லாக கார்ட் பண்ணுவான்னு தான் வால்டமோட் நினச்சிருப்பான். லூஷியஸ்க்கு வால்டமோட் மேலே இருந்த பயம் வால்டமோட்டுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவன் அப்படி தான் நினச்சிருந்தான். ஆனால் லூஷியஸ் வால்டமோட் மொத்தமாக இறந்து போயிட்டான்னு தான் நம்பிட்டு இருந்தான். லூஷியஸ்க்கு உண்மையாகவே அந்த டைரி என்னதுன்னு தெரியவே தெரியாது.
சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸை திரும்ப ரீஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த டைரி யூஸ் ஆகும்னு மட்டும்தான் அவன் சொல்லியிருப்பான்.
தன்னோட மாஸ்டரோட ஆன்மா தன்னோட கையில் தான் இருக்குன்னு அவனுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை அவன் எவ்வளோ பாதுகாப்பாக கார்ட் பண்ணியிருப்பான், ட்ரீட் பண்ணியிருப்பான். ஆனால் பழைய பிளானை அவன் கையில் எடுத்துகிட்டு அதை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அவனுக்கு அது உண்மையாகவே என்னன்னு தெரியாது. அதனால தான் ஆர்த்தர் வீஸ்லியோட பொண்ணுக்கிட்ட அந்த டைரியை தள்ளிவிட்டு ஆர்த்தருக்கும் எப்படியாவது கெட்ட பேர் வாங்கி கொடுத்து என்னையும் ஹாக்வர்ட்ஸ்லேருந்து போக வச்சுட்டா, துரத்தி விட்டுட்டா எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு அவன் நினச்சிருக்கான். அவனுக்கு சாதகமாக நடக்கும்னு அவன் நினச்சிருக்கான். பட் புவர் லூஷியஸ் வால்டமோட்டோட ஹார்க்ரக்ஸை அவனோட லாபத்துக்காக இப்படி தூக்கி வீசிட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியாது. அண்ட் போன வருஷம் மினிஸ்ட்ரியில் நடந்த பஞ்சாயத்து இவ்வளோ நடந்தக்கப்புறம் வெளியில் இருக்கிறதுக்கு அஸ்கபானில் இருக்கிறது தான் அவனுக்கு பாதுகாப்பானதுன்னு லூஷியஸ் நினைக்கிறானோன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். தென் ஹாரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே யோசிச்சுட்டு, அப்போது அவனோட எல்லா ஹார்க்ரக்ஸையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டா
வால்டமோட்டை மொத்தமாக நம்மளால் கொல்ல முடியுமா அப்படின்னு ஹாரி கேட்பான். அப்படி தான் நினைக்கிறேன் ஹாரி, ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஹார்க்ரக்ஸ் இல்லாமல் வால்டமோட்டும் சாதாரண மார்டல் மேன் தான். ஆனால் என்ன, எக்கச்சக்கமாக ஆன்மாக்களை பிரித்த ஒரு உடம்பாக தான் அவன் இருப்பான். ஆனால் இதை ஒன்று மறந்துடாத ஹாரி, என்னதான் அவனோட ஆன்மாக்கள் டேமேஜ் ஆயிருந்தாலும் அவனோட மூளை அப்படியே தான் இருக்கும். அவனுக்கு இருக்கிற மேஜிக்கல் பவர்லாம் அப்படியே இன்டாக்டாக தான் இருக்கும். ஹார்க்ரக்ஸ் இல்லாமையும் வால்டோமோட் மாதிரி இருக்கிற ஒரு விசார்டெல்லாம் கொல்லணும்னா கண்டிப்பாக அதுக்கு நிறையா ஸ்கில்லும் பவரும் தேவைப்படும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் என்கிட்ட அந்த மாதிரி அவ்வளோவா ஸ்கில்லும் பவரும்லாம் இல்லையே சார் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவனால் அதை ஸ்டாப்பே பண்ண முடியாது. அவன் பாட்டுக்கு டக்குன்னு அதை கேட்டுருவான். உன்கிட்ட இருக்கு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ஃபேர்மாக சொல்லுவார். வால்டமோட் கிட்ட என்றைக்குமே இல்லாத ஒரு பவர் உன்கிட்ட இருக்குது உன்னால அப்படின்னு டம்பிள்டோர் பேசிகிட்டு இருப்பாரா? எனக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி பொறுமை இழந்து சொல்லுவான். என்னால் லவ் பண்ண முடியும், அதுதானே பெரிய விஷயம் அப்படின்னு அவனால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ரொம்ப பொறுமை இழந்து இப்படி சொல்லிடுவான். ஆமாம் ஹாரி, உன்னால் லவ் பண்ண முடியும் அப்படின்னு டம்பிள்டோர் காமாக சொல்லுவார். நீ இப்போ எங்கே இருக்க? ஸோ உன்னால் இந்த விஷயங்களெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ அந்த ப்ராஃபஸியில் இருந்துச்சே டார்க் லார்டுக்கு தெரியாத இல்லாத பவர் என்கிட்ட ஒன்று இருக்குன்னு, அப்போது அது லவ் தானா அப்படின்னு ஹாரி இப்போ ரொம்ப லோவாகி கேட்பான். அவனுக்கு ஒரு மாதிரி சோகமாக இருக்கும், இதை வச்சுட்டு என்னடா பண்ண முடியும் அப்படின்னு. ஆமாம் ஹாரி, ஜஸ்ட் லவ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பட் ஹாரி மறந்துடாத, வால்டமோட்டுக்கு அந்த ப்ராஃபஸியில் என்ன இருக்குன்னு அவன் கேட்கவே இல்லைனா அது இப்போ ஃபுல்ஃபில் ஆயிருக்குமா? அது அவனுக்கு ஏதாவது ஒரு மீனிங் கொடுத்துருக்குமா? அஃப்கோர்ஸ் இல்லை. ஹால் ஆஃப் ப்ராஃபஸியில் இருக்கிற எல்லா ப்ராஃபஸியும் ஃபுல்ஃபில் ஆயிடுச்சுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு அவர் கேட்பார். பட் அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி ஷாக் ஆகி கேட்பான். பட் லாஸ்ட் இயர் நீங்கள் சொன்னீங்களே சார், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் யாரையாவது கொல்லலைன்னா இன்னொன்று ஒருத்தவங்க அப்படின்னு அவன் கேட்டுட்ருப்பானா? ஹாரி ஹாரி, ஏன்னா வால்டமோட் ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டான். அவன் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட வார்த்தையை உண்மை அதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டு அதுக்கு முன்னாடியே அவன் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அவன் அதை கேட்காம இருந்திருந்தானா உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் வந்து கொன்றிருப்பானா? உங்கள் அம்மா அப்பாவை கொன்னனால தானே உனக்கு அவனை பழி தீர்த்தே ஆகணுன்ற வெறி இருக்குது.
உங்கள் அம்மாவை அவன் கொலை பண்ணாமல் விட்டுருந்தானா உன்கிட்ட இப்போ இருக்கிற அவன் நுழையவே முடியாத மேஜிக்கல் ப்ரொடெக்ஷன் உனக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. பட் அவன் அந்த தப்பை பண்ணிட்டான். உனக்கு புரியலையா ஹாரி? வால்டமோட் அவனுக்கு அவனே அவனோட ஒஸ்டான எனிமியை கிரியேட் பண்ணிக்கிட்டான். இந்த உலகத்தில் இருக்கிற சர்வாதிகாரிகள் என்ன செய்வாங்களோ
அதே தான் அவன் செஞ்சுருக்கான், அதே தான் இப்போ அவனுக்கும் நடந்திருக்கு. எல்லா சர்வாதிகாரிகளும் மக்களை பயங்கரமாக கொடுமைப்படுத்துவாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், இந்த மாதிரி அப்ரஸ் பண்ணப்பட்ட மக்களில் எவனாவது ஒருத்தவன் ஒரு நாள் எலும்பி நின்று அவனை திரும்ப கொலை பண்ண வருவான்னு கண்டிப்பாக சர்வாதிகாரிகளுக்கு தெரியும். அதே தான் இப்போ வால்டமோட்டும் பண்ணியிருக்கான். அவனுக்கு யாராவது ஆபத்தாக இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அவன் சும்மா விட மாட்டான். அதனால தான் அந்த ப்ராஃபஸி அவன் கேட்ட உடனே நீ அவனுக்கு ஆபத்தாக இருப்பேன்னு நினச்சிட்டு அதுக்கு முன்னாடியே, நீ செயல்படுறதுக்கு முன்னாடியே அவன் எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டான். அப்படி அவனாக கையில் அந்த ஆக்ஷனை எடுத்தனால தான் இப்போது அவனை கொல்றதுக்கு ஒருத்தவனை அவனே ரெடி பண்ணி வச்சுருக்கான், அவனுக்கு டெட்லியான வெப்பன்ஸையும் கொடுத்து அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. பட் சார் அப்படின்னு ஹாரி இழுப்பானா. இதை நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியே ஆகணும் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ எந்திரிச்சு நின்று ரொம்ப சீரியஸாக பேச ஆரம்பிச்சிடுவாரா. ஹாரி அப்படியே ஷாக் ஆயிடுவான். வால்டமோர்ட் ஒரு பையனை கொல்லணும்னு நினச்சான், ஆனால் இப்போ அவனே அவனோட மிகப்பெரிய எதிரியாக என் முன்னாடி இங்கே உட்காந்துட்டு இருக்கான். அவனோட தாட்ஸ்குள்ளே போய் அவன் என்ன யோசிக்கிறான், அவனோட ஆம்பிஷன் என்ன எல்லாமே உன்னால் பார்க்க முடியுது. அண்ட் பாம்புகளோட பாஷையும் உன்னால் பேச முடியுது, அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. இதுக்கெலாம் யார் காரணம்? வால்டமோட்டு தான். உன்கிட்ட இருக்கிற இந்த ஏதாவது ஒன்றாவது அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற டெத் ஈட்டர்ஸ் கிட்ட இருக்காதான்னு அவங்களாம் ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க.
பட் ஒரு நாள் கூட டார்க் ஆர்ட்ஸ் எல்லாம் பார்த்து நீ மயங்கினதே கிடையாது. தீய மந்திர வித்தைகளெல்லாம் பார்த்து நீ ஒரு செகண்டு கூட மயங்கினது கிடையாது.
வால்டமோர்ட்
வால்டமோட்டோட ஃபாலோவர் ஆகணும்னு நீ ஒரு நாள் கூட யோசிச்சது கூட கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அஃப்கோர்ஸ் நான் அப்படிலாம் யோசிச்சது கிடையாது அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கத்திட்டு இருப்பான். அவன் என்னோட அம்மாவையும் அப்பாவையும் கொன்றுருக்கான் அப்படின்னு அவன் கத்துவானா. ஏன்னா அதுக்குள்ளெல்லாம் போக விடாமல் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே உன்கிட்ட இருக்கிற லவ் மட்டும்தான் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் லவுடாக சொல்லுவார். வால்டமோர்ட் மாதிரி இருக்கிற ஒரு ஆள்கிட்ட மயங்கி போகாமல் இருக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ப்ரொடெக்ஷன் லவ் மட்டும்தான் ஹாரி. வால்டமோர்ட் உன்னை என்ன தான் கொடுமைப்படுத்தியிருந்தாலும், நீ இவ்வளோ நாள் எவ்வளோ தான் கோத்ரூ பண்ணியிருந்தாலும், கொஞ்சம் கூட அந்த தீய மந்திர வித்தைகள் பக்கம் போகணும்னு ஒரு நாள் கூட உனக்கு ஆசை வந்ததே கிடையாது. உனக்கு 11 வயசாக இருக்கும்போது அந்த கண்ணாடியை நீ பார்க்கும்போது அதில் என்ன ரிஃப்ளெக்ட் ஆச்சோ, அப்போ நீ எவ்வளோ பியூராக இருந்தியோ அதே மாதிரி தான் ஹரி நீ இப்போ வரைக்கும் இருக்க. அந்த கண்ணாடியில் நீ பார்த்ததை வேற எந்த விசார்ஸாவது பார்த்துருந்தாங்கன்னா இந்நேரம் அங்கே என்ன நடந்திருக்கும், அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு உனக்கு கொஞ்சமாவது ஏதாச்சும் ஐடியா இருக்கா ஹரி? அப்போவே வால்டமோட்டுக்கு தெரிஞ்சிருக்கணும் அவன் எது கூட டீல் பண்ணிகிட்ருக்கான்னு. பட் அவனுக்கு தெரியலை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். உங்களுக்கு இது இவர் என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஃபிலாசபர் ஸ்டோனில் கடைசியாக ஹாரி அந்த மிரரை பார்ப்பான்ல, அப்போ அவர் ஒரு மந்திரம் போட்டிருப்பார்ல, அந்த ஃபிலாசபர் ஸ்டோன் கல் எங்கே இருக்குன்னு உண்மையாகவே அந்த கல்லுக்கு ஆசைப்படாமல் யார் இருப்பாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கண்ணாடியை பார்த்தா தெரியணும். அந்த மாதிரி தான் அவர் வந்து மந்திரம் போட்டிருப்பாரு. ஹாரி அந்த கல்லுக்கு சிரஞ்சீவியாக வாழணும் அப்படிலாம் அவன் ஆசையே படலை. அதனால தான் கரெக்டாக அந்த கல் அவன்கிட்டக்க தான் இருக்கு, அவனோட பாக்கெட்குள்ளே தான் இருக்குன்ற மாதிரி அது காமிச்சிச்சு. இதே அவனோட இடத்துல வேற எந்த விசார்டாவது இருந்திருந்தாங்கன்னா ஒன்று அவங்க அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்கு அது வேணும் அப்படின்னு அவங்க லைட்டாக ஆசைப்பட்டிருந்தாலும் அந்த கண்ணாடியில் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. பட் வால்டமோட்டுக்கு பயந்துட்டு வால்டமோட் கூட போய் சேர்ந்துடணும், அவனோட பவருக்கு மயங்கி அவன்கிட்டே அந்த கல்லை கொடுத்துருப்பாங்க, அதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி டம்பிள்டோர் சொல்கிறாரு. ஆனால் நீ அப்படி இல்லை, நீ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அப்போ எவ்வளோ நீ பியூராக இருந்தியோ, இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ இதை நீ ஃபேஸ் பண்ணக்கப்புறமும் இப்போவும் நீ அதே மாதிரி தான் பியூராக இருக்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் சார், எப்படி பார்த்தாலும் கடைசியில் அது ஒரு பாயிண்ட்டுக்கு தானே வருது. அவனை நான் ட்ரை பண்ணி எப்படியாவது கொல்லணும், இல்லைனா நான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா? ஆமாம் ஹாரி, பண்ணணும், அஃப்கோர்ஸ் நீ அவனை கொலை பண்ணணும். பட் அந்த ப்ராஃபஸியில் சொன்னதுக்காக இல்லை, ஏன்னா நீயே அமைதியாக இருக்க மாட்ட, அவனை அழிக்கிற வரைக்கும் நீ ரெஸ்ட் எடுக்கவே மாட்ட ஹாரி, அது நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா தெரியும். கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஒரு நிமிஷம் நீ யோசிச்சு பாரு. அந்த ப்ராஃபஸியில் இருக்கிறத நீ கேட்கவே இல்லைன்னா இப்போ நீ என்ன யோசிச்சிருப்ப, எப்படி இருந்திருக்கும், நீ வால்டமோட்டை பற்றி என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருப்ப, யோசி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஹாரி அப்படியே டம்பிள்டோரை பார்த்துட்டே இருப்பானா. டம்பிள்டோர் அவனுக்கு முன்னாடி இந்த பக்கம் அந்த பக்கமும் நடந்துக்கிட்டே இருப்பார். ஹாரி அப்படியே அவங்க அம்மாவை யோசிப்பான், அவனோட அப்பாவை யோசிப்பான், சிரியஸை யோசிச்சு பார்ப்பான், செட்ரிக்கை யோசிப்பான், வால்டமோட் இது வரைக்கும் பண்ண எல்லா கொடுமைகளையும் யோசிச்சு பார்ப்பான். அவனோட இதயத்துக்குள்ள நெருப்பு பயங்கரமாக எரிஞ்சு அவனோட தொண்டை வரைக்கும் பரவுற மாதிரி இருந்தது. நான் அவனை மொத்தமாக அழிச்சே ஆகணும்னு தான் சார் யோசிச்சிருப்பேன் அப்படின்னு ஹாரி அமைதியாக சொல்லுவான். அதை நான் தான் பண்ணணும்னு கண்டிப்பாக எனக்கு தோணியிருக்கும் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அஃப்கோர்ஸ் ஹாரி, உனக்கு அப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ரொம்ப கத்தி சொல்லிட்டு இருப்பாரு. நீயே இப்போ பாத்தியா, ப்ராஃபஸியில் சொல்லியிருக்குன்றதுக்காக நீ எதையாவது பண்ணணுன்றதுலாம் கிடையவே கிடையாது, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. உனக்கு வேணும்னா நீ அவனை கொலை பண்ணாமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போகலாம். ஆனால் லார்ட் வால்டமோட் உன்னை விட மாட்டான். அவன் ப்ராஃபஸியில் இருக்கிறத கேட்டுட்டு உன்னை அவனுக்கு ஈக்குவலாக அவன் பார்க்குறான். ஸோ நீ அந்த ப்ராஃபஸியில் இருக்கிற மாதிரி எனக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ போனாலும் அவன் உன்னை விட மாட்டான். அவன் உன்னை ஹண்ட் பண்ண தான் செய்வான் கடைசி வரைக்கும். Which certainly means அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. கடைசியில் எங்கள் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்கள கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இப்போதான் ஹாரிக்கு டம்பிள்டோர் என்ன சொல்ல வர ட்ரை பண்ணுறாருன்றதே கம்ப்ளீட்டாக புரிய வரும். அவனை யாரும் இழுத்துட்டு போய் சாவு முன்னாடி நிற்க வைக்கல, அவனே தலையை நிமித்திட்டு அந்த சாவை ஃபேஸ் பண்ண போக ரெடியாக இருக்கான். இதுதான் அந்த டிஃப்ரென்ஸே. அது இப்போ தான் அவனுக்கு தெரியவே வருது. அந்த ப்ராஃபஸியில் அப்படி இருக்குது, ஸோ வேறு வழியே இல்லை, அது அந்த மாதிரி தான் நடக்கும், அந்த மாதிரி தான் பண்ணியே ஆகணும், ஒருத்தர் ஒருத்தர் கடைசியில் யாராவது செத்து தான் போக போகிறாங்க, கொல்ல தான் போகிறாங்க அப்படின்ற மாதிரி தானே ஹாரி நினச்சிட்டு இருந்தான். ஆனால் அப்படி இல்லை, அந்த ப்ராஃபஸி அவன் கேட்கலனாலுமே அவனுக்கு மனசுக்குள்ளே முழுக்க வால்டமோட்டா கொல்லணும் அழிக்கணுன்ற வெறி இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். மித்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்று அவனை போய் கொல்லு, ரெண்டு வழி இருக்குது, ஒன்று அவனை போய் கொல்லு, இல்லைனா அதை ஃபாலோ பண்ணாமல் ப்ராஃபஸியில் இருக்கிறத ஃபாலோ பண்ணாமல் எங்கேயாவது தப்பிச்சு போ, அந்த மாதிரி தானே சொல்லுவாங்க. ஆனால் டம்பிள்டோருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு, ஹாரிக்கும் இது இப்போது நல்லாவே தெரிய வந்துருச்சு. அவன் அப்படியே அவங்க அம்மாவையும் அப்பா சீரியஸ் இவங்க எல்லாத்தையுமே யோசிச்சு பார்ப்பான். அந்த ப்ராஃபஸி அவன் கேட்கலனாலும் அவன் மனசுக்குள்ளே அப்படியே அந்த ஆறாத ரணம் இருக்கும், அப்படி பற்றிக்கிட்டு வந்துட்டுருக்கும், வால்டமோட்டை கொன்னே ஆகணும் அப்படின்னு. இதோட சாப்டர் 23 பார்ட் 2 Horcruxes முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 24 செக்டம் செம்ப்ரால வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.